John Arokiyasamy அவர் பங்குக்கு பேசியிருப்பாரே, அது என்ன என்று விசாரித்தோம். இதை பற்றி பேசிய ஒரு தவெக நிர்வாகி, என்னமோ படம் போட்டு காண்பிச்சாருங்க என்று ஒரே வரியில முடிச்சுட்டு போயிட்டாரு. அப்புறமா 4-5 பேருக்கிட்ட பேசின பிறகுதான் நமக்கு தெரிஞ்சுது அவர் என்ன படம் போட்டாரு என்று. இதையும் ஒரு தென் மாவட்ட நிர்வாகி விளக்கமா சொன்னாரு. இந்த கூட்டத்துல John Arokiyasamy ரொம்ப நேரம் பேசினாரு. ஆரம்பிக்கும் போதே ஏகப்பட்ட சர்வே ரிப்போர்ட்டு எல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சாருக்கும் வந்திருக்கு. நூற்றுக்கணக்கான பேரை ஃபீல்டுல இறக்கித்தான் இத்தனை ரிப்போர்ட் எல்லாம் எடுத்திருக்கிறோம். பொதுவா சொல்லணும்னா நமக்கு எல்லாமே சாதகமா இருக்குங்க. இந்த ரிசல்ட் எல்லாத்தையும் வேற சில ரிப்போர்ட்டோட வச்சு செக் பண்ணிட்டோம். ஆனா எல்லாம் ஒரே மாதிரி தான் வருது, நமக்கு வெற்றின்னு தான் சொல்லுது. ஆக சார் முதல்வர் ஆகிறது உறுதி. இப்பவே இப்படித்தான் ரிசல்ட். இன்னும் நம்ம கூட்டணிக்கு காங்கிரஸ் வர இருக்குது, அப்படியே விசிகாவும் கூட வந்துரும். அப்படி மெகா கூட்டணி அமைஞ்சதுன்னா எப்படி ரிசல்ட் இருக்கும்னு பாத்துக்கங்க என்று சொல்லிவிட்டு ஸ்லைடு ஷோ போட்டிருக்கிறாரு. ஆக அவுக வருவாக இவுக வருவாக என்று John Arokiyasamy கூறியதை மலைப்புடன் பார்த்திருக்கிறது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். ஸ்லைடு ஷோ போட்டதற்கு பிறகு கூட்டணியே இல்லாம சோலோவா